Guitar இல்ல, டும் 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 மேளம் இல்ல, பப்பர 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 ட்ரம்பட் இல்ல, கியா கியா வயலன் இல்ல, பப்பர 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 ட்ரம்பட் இல்ல, கியா கியா வயலன் இல்ல. கானா பாடுவே இயேசு ராஜாவே, கைதாளம் போடுவே அவரை துதிக்கவே. கானா பாடுவே இயேசு ராஜாவே, கைதாளம் போடுவே அவரை துதிக்கவே. லா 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 லா. Ding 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 guitar नहीं, டும் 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 ढोलक नहीं, पपर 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 ट्रम्पेट नहीं, क्या क्या वायलिन नहीं, पपर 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 ट्रम्पेट नहीं, क्या क्या वायलिन नहीं। गाना गाओ मैं यीशु राजा की, ताली बजा के उसकी स्तुति करो। गाना गाओ मैं यीशु राजा की, ताली बजा के उसकी करो। ला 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 ला।
கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே தம்முடைய பரிபூர்ண நன்மைகளினால் உங்களை நிரப்பி நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை எல்லாம் உங்கள் வாழ்விலே நடப்பித்து தருவாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். அப்பொழுது சிறு பிள்ளைகளை இயேசு தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீசர்கள் அதற்றினார்கள். இயேசு அதை கண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசித்தார். ஆகவேதான் வேதத்திலே ஆண்டவர் சிறு பிள்ளைகளை தம்மிடத்தில் கொண்டு வரும் பொழுது அதற்கான தடைகளை அவரே அப்புறப்படுத்தி இந்த குழந்தைகள் மேல் தம்முடைய கரத்தை வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகவே சிறு பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை அந்த ராஜ்யத்துக்குரியவர்களாகவே நாம் வழி நடத்த வேண்டியது பெற்றோருடைய கடமையாக இருக்கின்றது. முதலாவதாக இங்கே நாம் வாசிக்கிட்ட வேத பகுதியிலே பார்க்கின்ற பொழுது, சிறு பிள்ளைகளை நாம் தான் கிறிஸ்து இயேசுவின் இடத்திலே கொண்டு வர வேண்டும். எப்படி நீங்கள் சிறு வயதிலே உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கின்றீர்களோ அவ்விதமாகவே அந்த குழந்தை வளர்கிறது என்பது உண்மை. ஆகவேதான் நீங்கள் பார்க்கலாம், உபாகம புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே ஆறு ஏழு வசனங்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, குழந்தைகள் உட்கார்ந்திருக்கிற பொழுது, எழுந்திருக்கிற பொழுது, நடந்திருக்கிற பொழுது, படுத்து கொண்டிருக்கின்ற பொழுது, அப்படியானால் எல்லா நேரங்களிலும் இயேசுவை குறித்து குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் நினைக்கின்றோம், நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்திலே அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும், அநேகரை அடையாளம் காட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கின்றோம். அதுதான் அந்த குழந்தைக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொல்லி நாம் சிந்திக்கின்றோம். இது நம்முடைய ஞானத்தில் உதிக்கப்பட்ட காரியம். ஆனால் உண்மை அது அல்ல.
இந்த உலகத்திலே ஒரு குழந்தை கிறிஸ்துவை தன் இரட்சகராக, கிறிஸ்துவை தன் இருதயத்தில் சுதந்திரித்து விட்டால் அந்த குழந்தையை குறித்து நீங்கள் ஒருபோதும் கவலை அடைய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏனென்றால் கிறிஸ்துவே அந்த குழந்தைக்கு பாதுகாவலராக, துணையாக, ஆதரவாக, ஆலோசனையாக அவர் இருக்கின்றார். ஆகவே கிறிஸ்து இயேசுவை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் இந்த காரியத்தை செய்கிறார்கள்? சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கருத்தாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் வழி நடத்த வேண்டும். ஒரு குழந்தைக்கு அவர்களுடைய தாயும் தகப்பனும் தான் எல்லாமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சிறு வயதிலிருந்து எதை கற்றுக் கொடுக்கின்றீர்களோ, எதன் மீது நம்பிக்கை வைக்க நீங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர்களோ, அதன் மீதுதான் அந்த குழந்தை நம்பிக்கை வைக்கிறதாக இருக்கின்றது. அப்படியானால் உங்களுடைய குழந்தை கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கின்ற ஒரு குழந்தையாக, இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற ஒரு குழந்தையாக, இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கின்ற ஒரு குழந்தையாக நீங்கள் வழி நடத்த வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு திருச்சபையிலே ஞான ஸ்நானத்துக்காக நாம் கொண்டு வருகின்றோம். அப்பொழுது அங்கே குருவானவர் சொல்லுகிறார், இந்த குழந்தையை எனக்கென்று வளர்த்திடு, அப்படியானால் கர்த்தருக்கென்று வளர்த்து விட வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு உத்தரவாதத்தை பெற்றோர்களிடத்திலும் ஞான பெற்றோரிடத்திலையும் அவர் ஒரு உத்தரவாதத்தை வாங்குகிறதை நாம் அறிவோம். அப்படியானால் அது எதை அடையாளம் காட்டுகின்றது? அந்த ஞான பெற்றோரானாலும் சரி, பெற்றோர்களானாலும் சரி, இந்த குழந்தையை சிறு வயது முதல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் தன்னுடைய நம்பிக்கையை வைத்து வளர வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்களுடைய குழந்தை இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றதா? உங்கள் குழந்தைக்கு இயேசு கிறிஸ்துவின் மேல் எவ்விதமான பற்று இருக்கின்றது? உங்களுடைய குழந்தை இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாக அறிந்து வைத்திருக்கின்றது? இந்த உலகத்தினுடைய அநேக காரியங்களை பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கின்றோம். அதை பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனால் அதனால் அந்த பிள்ளைகளுக்கு என்ன எதிர்காலம் இருக்கின்றது? யோசித்து பாருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வழி நடத்த வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது.
இதை இன்றைய பெற்றோர்கள் செய்கிறார்களா என்று சொன்னால் செய்வதில்லை. ஒரு குழந்தை ஆறு மாத குழந்தையாக, மூன்று மாத குழந்தையாக, ஒரு வருட குழந்தையாக, இரண்டு வருட குழந்தையாக இருக்கின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய தேவையை அந்த குழந்தையினிடத்தில் கேட்கின்றோம். சிறு வயதிலே அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அதற்கு ஒன்றுமே தெரியாது. அப்படியானால் அந்த குழந்தைக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்திலும் அதை சரியான முறையிலே வழிநடத்த வேண்டிய இடத்திலும் நாம் தான் இருக்கின்றோம். ஆனால் என்ன சொல்வோம்? அதற்கு என்ன சாப்பிட வேண்டும், என்ன உடுக்க வேண்டும், அதற்கு தெரியாது. ஆனால் நாம் அந்த குழந்தையினிடத்திலே சிறு வயதிலே கேட்கிறோம். பாசத்தின் நிமித்தம், அன்பின் நிமித்தமாக கேட்கின்றோம். உனக்கு இது பிடித்திருக்கிறதா, இது வேண்டுமா, அது வேண்டுமா என்று சொல்லி அது எதையாவது ஒன்றை கையை காட்டும், அதை வாங்கி நாம் கொடுத்து அதை திருப்திப்படுத்துகிறவர்களாக இருக்கின்றோம். அப்படி இருக்கலாகாது. குழந்தை எப்படி வளர வேண்டும், எதின் மீது தன்னுடைய நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற இடத்தில் நாம் தான் பெற்றோர்கள் இருக்கின்றோம். அதுதான் அங்கே இயேசு சொல்லுகிறார். சீஷர்கள் இடத்திலே பிள்ளைகளை கொண்டு வரும்போது அங்கே தடை ஏற்படும் பொழுது ஆண்டவர் அந்த தடைகளை உடைத்து போடுகின்றார். அது மாத்திரமில்லை, அந்த குழந்தைகளை தம்முடைய மார்போடு அரவணைக்கின்றார். தம்முடைய கரத்தை அந்த குழந்தையினுடைய சிரசின் மேல் வைத்து அந்த குழந்தைகளை ஆசீர்வதிக்கின்றார். ஆம், உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அவர்களை மெய்யான பாதையிலே, செவ்வையான பாதையிலே வழி நடத்துவதற்கு அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய விருப்பத்தின்படி பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு விட்டுவிட்டு, அவர்களுடைய விருப்பத்தின்படி வளர்த்து விட்டு பின் நாட்களிலே நாம் சஞ்சலப்படுகிறவர்களாக, வருத்தப்படுகிறவர்களாக, கண்ணீர் வடிக்கிறவர்களாக காணப்படுகின்றோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்கள் குழந்தையை நீங்கள் கிறிஸ்துவுக்கு ஏற்ற வழியிலே நீங்கள் வழி நடத்தி விட்டால் உங்களுடைய குழந்தை சிறு வயதிலிருந்து இயேசுவை தன் நம்பிக்கையாக கொண்டு இருப்பார்களே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட மேலான ஒரு பாதுகாப்பு இந்த உலகத்தில் இல்லை. அந்த இயேசுவினுடைய பாதுகாப்பு உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டு. நீங்கள் உங்கள் குழந்தைகளை குறித்து துளியும் கவலைப்படாமல் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையை கிறிஸ்துவை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அதை உங்கள் வாழ்வில் அனுபவிக்க முடியும்.
எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. என் பிள்ளை என்னுடைய வார்த்தையை கேட்பதில்லை, எனக்கு செவி கொடுப்பதில்லை. சிறு பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த உலகம் ஒரு ஏமாற்றுகிற ஒரு உலகம், இந்த உலகம் வஞ்சிக்கின்ற ஒரு உலகம். இந்த சிறு பிள்ளைகளை அநேக காரியங்களில் ஏமாற்றி விடுவார்கள். எதன் மீது நம்பிக்கை வைக்க கூடாதோ அதன் மேல் நம்பிக்கை வைக்கும்படியாக அவர்கள் இருதயத்தை திருப்பி விடுவார்கள். ஆனால் கிறிஸ்து இயேசுவினுடைய வசனத்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே, உங்கள் பிள்ளைகளுடைய இருதயத்திலே நீங்கள் பதித்து வைத்து விட்டால் ஒருபோதும் நீங்கள் கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகம் முழுவதும் உங்கள் பிள்ளைகள் சுற்றி வந்தாலும் உங்கள் பிள்ளைகள் பாதுகாப்பாயிருப்பார்கள், அவர்கள் பரிசுத்தமாயிருப்பார்கள், அவர்கள் ஞானவான்களாக இருப்பார்கள், அவர்கள் வஞ்சிக்கப்படாதிருப்பார்கள், அவர்கள் ஏமாற்றப்படாமல் இருப்பார்கள். வாலிப நாட்களிலே தன்னுடைய வாழ்வை பரிசுத்தமாய் அவர்கள் காத்து கொள்ள முடியும். அந்த நாளிலே சிறு வயதிலே நாம் விருப்பத்தின்படி விட்டு விட்டபடியினாலே இந்த வாலிப நாட்களிலே அநேக தம்பி தங்கைகள் இடறி போய் நிற்கிறார்கள். நாம் ஆங்காங்கே போகின்ற பொழுது யாருடைய பிள்ளையோ நமக்கு தெரியாது. ஆனால் வழி தப்பி தவறான பாதையில் சென்று தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகி ரோடோரங்களிலே நிற்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம். ஏனென்றால் அந்த குழந்தைக்குள் சிறு வயதிலிருந்து இயேசு கிறிஸ்து இல்லை. அப்படியானால் இன்று உங்களுக்கும் எனக்கும் என்ன பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற ஒரு பாக்கியம், இயேசுவை அடையாளம் காண்பித்து கொடுக்கின்ற ஒரு பாக்கியம், இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற ஒரு பாக்கியம் என்பதை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கின்றார். ஆகவே இதை நாம் கருத்தாய் செய்ய வேண்டும். பிள்ளைகளை ஆலயத்துக்கு கூட்டிக் கொண்டு வர வேண்டும். ஆராதனைகளிலே பிள்ளைகள் பங்கு பெற செய்ய வேண்டும். ஆராதனையிலே, சண்டே ஸ்கூல்லே, அங்கு வாலிபர் ஐக்கியங்களிலே உங்களுடைய பிள்ளைகளை கலந்து கொள்ள செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சட்டை நிழலிலே வருகிற யாவரையும் கர்த்தர் கைவிடுவதில்லை. இன்னைக்கு அநேக பெற்றோர்களுடைய மனக்குமுறல் என்னவென்று சொன்னால், என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது. இங்கே எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கிறேன். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும். மூன்றாவது வசனம், உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவது. எப்ப கனம் பண்ணுவாங்க? இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை உங்கள் பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது, இயேசுவே உங்கள் பிள்ளைகளுக்கு நம்பிக்கையா இருக்கும் பொழுது, இயேசுவின் செட்டையின் நிழலிலே உங்கள் பிள்ளைகள் இருக்கும் பொழுதுதான் உங்களை கனப்படுத்துவார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை தான் சொல்லுகிறது பெற்றோரை கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எதற்காக கனம் பண்ண வேண்டும்? உங்கள் பிள்ளைகள் நீடித்த ஆயுளோடு வாழ வேண்டும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே நன்மையானது பெருக்கெடுத்து ஓட வேண்டும். இந்த ரெண்டும் எப்பொழுது கிடைக்கிறது? ஒரு குழந்தை கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது, ஒரு குழந்தை கிறிஸ்துவுக்குள் இருந்து தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும் பொழுது. இந்த கற்பனை, இந்த பிரமாணம் எங்கே இருக்கிறது? சத்திய வேத புத்தகத்தில் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான குழந்தையே, வாலிப தம்பியே, தங்கையே, யோசித்து பார். உன் வாழ்வில் நன்மை எங்கே இருக்கிறது? உன் வாழ்வில் நீடித்த ஆயுள் எங்கே இருக்கிறது? நீ நினைக்கலாம், இந்த உலகத்திலே நான் என் மனம் போன போக்கிலே வாழ்ந்து விட்டால், என் திறமையை பயன்படுத்தி விட்டால் இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் நீ நினைக்கிறாய். இல்லவே இல்லை. உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுகின்ற ஒரு மகனாக மகளாக நீங்கள் இருக்கின்ற பொழுதுதான் இந்த நன்மைகள் உங்கள் வாழ்விலே வருகிறது. உங்கள் ஆயுசு நாட்கள் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. சிந்தித்து பாருங்கள் அருமையான தம்பி தங்கையே, இயேசுவை நோக்கி பார், இயேசுவை நோக்கி பார். உன்னை சுற்றி இருக்கிற மாயான ஒரு உலகம், உன்னை ஏமாற்றுகிற ஒரு உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆகவே கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார். பெற்றோர்களே, இன்று உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். கிறிஸ்து இயேசுவின் போதனையிலே உங்கள் பிள்ளைகளை வழி நடத்துங்கள். பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்லுவேன், உன் தாயின் தகப்பனுடைய ஆலோசனையை கேட்டு சிறு வயது முதல் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிக் கொள். இயேசு கிறிஸ்துவினுடைய அடிச்சுவடுகளிலே நடக்க நீ ஆரம்பித்து விடு. நீ இந்த சிறு வயதிலே இயேசுவை பிடித்து கொண்டால் உன் வாலிப நாட்களிலே அது உனக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கும். வாலிப தம்பி தங்கியே, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ படித்திருக்கலாம், நீ அதிக சம்பாதிக்கலாம், அதிக ஞானவானா நீ இருக்கலாம். ஆனால் உன்னை பெற்றெடுத்த தாயும் தகப்பனையும் புறந்தள்ளாதே. அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாதே. அவர்களை கஷ்டப்படுத்தாதே. அவர்களை கண்ணீர் வடிக்க வைக்காதே. அவர்களை நேசி, அவர்களிடத்தில் அன்பு செலுத்து. குறைகள் இருக்கலாம், உனக்கு நிகராக அவர்கள் சிந்திக்க தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். அவரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அவர்கள் மனம் நோகும்படியாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அதுதான் உன் ஆயுசு நாட்கள் பெருகுவதற்கு ஆசீர்வாதமா இருக்கின்றது. அதுதான் உன் வாழ்வில் நன்மையை கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கின்றது. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சிந்தித்து பார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராயிருக்கின்றார்.
இங்கே நாம் பார்க்கிறோம், சிறு பிள்ளைகளை கொண்டு வந்த பொழுது தடை செய்தவர்களை அகற்றிவிட்டு அந்த குழந்தையை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி. ஆம், பெற்றோர்களே, நீங்கள் பிள்ளைகளை இயேசுவினிடத்தில் கொண்டு வரும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் குழந்தைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். வருகிற ஞாயிற்றுக்கிழமையிலே ஆலயத்திலே சிறுவர் ஞாயிறாக ஆசரிக்கப்படுகின்றது. சிறு பிள்ளைகளை நீங்கள் இதுவரைக்கும் சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருந்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பி வையுங்கள். அங்கே முப்பதற்கும் அதிகமான டீச்சர்ஸ் கர்த்தருடைய வார்த்தையை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அனுப்புங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிக் கொடுப்பார்கள். கர்த்தருக்கேற்ற வழியிலே வழி நடத்துவார்கள். அது உங்கள் பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். சோம்பல் படாமல் அசதிப்படாமல் உங்கள் பிள்ளைகளை சண்டே ஸ்கூலுக்கு உற்சாகமாக கூட்டிட்டு வாருங்கள், கொண்டு விடுங்கள், அழைத்து செல்லுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே அடியனோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை உமக்கேற்ற சிட்சையிலே வழி நடத்தி, உமக்கேற்ற போதனையிலே வழி நடத்தி, தம்முடைய பிள்ளைகளுக்கு சதா காலமும் நித்திய நித்திய காலமும் ஒருபோதும் மறைந்து போகாதே, எடுபட்டு போகாதே ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவராக இயேசு நீர் இந்த பெற்றோருடைய இருதயத்திலே கிரியை செய்ய வேண்டும். அதற்கான ஞானத்தை நீர் அவர்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோர்களுடைய ஆலோசனைகளுக்கு மனமுகந்து பிள்ளைகள் கீழ்ப்படிய அவருடைய இருதயங்களை நீர் ஏவி அருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து தன்னுடைய பிள்ளைக்காக, சிறு பிள்ளைக்காக, வாலிப மகனுக்காக, வாலிப மகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பெற்றோருடைய விண்ணப்பத்தையும் கேட்டு பரத்திலிருந்து அந்த பிள்ளைகளை ரட்சித்து பரிசுத்த ஆவியை அந்த பிள்ளைகளுக்கு தந்து அவர்களை நன்மையினால் திருப்தியாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தர் திருச்சபையிலே நடைபெறுகிற சண்டே ஸ்கூலை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பணி செய்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சண்டே ஸ்கூலுக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜீவனுள்ள வார்த்தையாகி உம்முடைய வார்த்தையிலே தங்கள் வாழ்க்கையை கட்டி அமைக்க ஆண்டவர் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முற்றிலுமாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், தைரியப்படுத்தும், சமாதானத்தை கொடும், சுகத்தையும் பலத்தையும் கொடும். பொருளாதார தேவைகளை சந்திங்க, கண்ணீர் கவலைகளை போக்கி, வேதனை சஞ்சலங்களை நீக்கி, சமாதான சந்தோஷம் மன அமைதியும் என்றென்றும் என்னுடைய வாழ்வில் நிலைத்திருக்க கிருபைத்தார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் வல்லமுள்ள பிதாவே, ஆமென்.
We worship forever, we praise Him forever, we lift Him forever. He loves us forever, forever. நேற்றும் என்றும் மாறா ஒரு தேவன் எனக்குண்டு. நேச கரத்தால் தாங்கும் ஒரு நண்பன் நமக்குண்டு. நேற்றும் என்றும் மாறா ஒரு தேவன் எனக்குண்டு. நேச கரத்தால் தாங்கும் ஒரு நண்பன் நமக்குண்டு. அவர் வானிலும் சிறந்தவர், இந்த பூமியிலும் பெரியவர், நம் பலனும் ஆனவர், அவர் சர்வ வல்லவர். He's the best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். He's the best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். அவர் கிருபை பெஸ்ட் தான், அவர் வார்த்தை பெஸ்ட் தான், அவர் அன்பும் பெஸ்ட் தான், எல்லாமே பெஸ்ட் தான். காலை எழுந்தவுடனே அவர் பாதம் தேடுவோம். பாதத்தில் கருத்தாய் ஜெபித்து புது பாடல் பாடுவோம். காலை எழுந்தவுடனே அவர் பாதம் தேடுவோம். பாதத்தில் கருத்தாய் ஜெபித்து புது பாடல் பாடுவோம். அவர் அன்பை நினைக்கையில் எங்கள் உள்ளம் நெகிழுதே. நாங்கள் அவரின் சொந்தமே, அவர் கரங்களில் தஞ்சமே. He's the best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். He's the best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். அவர் கிருபை பெஸ்ட் தான், அவர் வார்த்தை பெஸ்ட் தான், அவர் அன்பும் பெஸ்ட் தான், எல்லாமே பெஸ்ட் தான்.
Him forever. We lift him forever. He loves us forever, forever. பாவம் நிறைந்த உலகை மீட்க பரிசுத்த பிறந்தாரே. மகிமை எல்லாம் துறந்து தேவ சித்தம் முடித்தாரே. பாவம் நிறைந்த உலகை மீட்க பரிசுத்த பிறந்தாரே. மகிமை எல்லாம் துறந்து தேவ சித்தம் முடித்தாரே. தலை சாய்க்க இடமின்றி நம் பாடுகள் ஏற்றாரே. நம்மை முழுவதும் தந்தாரே. நமக்கு சிலுவை மரித்தாரே. The best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். He's the best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். அவர் கிருபை பெஸ்ட் தான். அவர் வார்த்தை பெஸ்ட் தான். அவர் அன்பும் பெஸ்ட் தான். எல்லாமே பெஸ்ட் தான். தேவனின் வார்த்தை காட்டும் ஜீவ பாதை செல்லுவோம். இயேசுவின் தியாக அன்பை சுவிசேஷமாய் சொல்லுவோம். தேவனின் வார்த்தை காட்டும் ஜீவ பாதை செல்லுவோம். இயேசுவின் தியாக அன்பை சுவிசேஷமாய் சொல்லுவோம். அவர் அன்பை ஈடு, அங்கு தேவன் வேறில்லை. நம் பாதைக்கு வெளிச்சமாய் அவர் வார்த்தை இருக்குமே. நேற்றும் என்றும் மாறா ஒரு தேவன் எனக்குண்டு. நேச கரத்தால் தாங்கும் ஒரு நண்பன் நமக்குண்டு. நேற்றும் என்றும் மாறா ஒரு தேவன் எனக்குண்டு. நேச கரத்தால் தாங்கும் ஒரு நண்பன் நமக்குண்டு. அவர் வானில் சிறந்தவர், இந்த பூமியிலும் பெரியவர், நம் பலனும் மாணவர், அவர் சர்வ வல்லவர். The best, நம் தேவன் பெஸ்ட் தான். He's the best, the best, நம் தேவன் பெஸ்ட் தான். அவர் கிருபை பெஸ்ட் தான். அவர் வார்த்தை பெஸ்ட் தான். அவர் அன்பும் பெஸ்ட் தான்.
நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன், இந்த உலகை ஆளும் மேய்ப்பன். மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், மந்தை மேய்க்கும் மேய்ப்பனாய், விந்தையான மைந்தனாய், நிந்தை நீக்கும் நேசனாய், நிந்தை நீக்கும் நேசனாய் வந்தேன் சொந்தமாய். நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன்.